எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, பல்லடம்.
திருப்பூர் மாவட்டம் பல்லடம் அருகே அனுப்பட்டி பகுதியில் உள்ள பஞ்சாயத்து அலுவலகத்தில் வண்டல் மண் எடுப்பது குறித்தான ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. அப்போது ஏற்கனவே பல முறை வண்டல் மண், கிராவல் மண் எடுத்து விட்டதாகவும், தற்போது இல்லாத விவசாயிகளுக்கு இலவசமாக மண் வழங்க வேண்டும் என்றும் ஒரு தரப்பினர் தெரிவித்தனர். இன்னொரு தரப்பினர் அதற்கு மறுப்பு தெரிவித்தனர். இதனால் வாக்குவாதம் ஏற்பட்டது.
எதுக்கு இந்த என்ன என்ன அவர் அடிச்சு போடுவீங்க?
அடிக்க வேண்டாம், கம்முனு உட்காருங்க.
ஒரு நிமிஷம்
இல்லாதவங்களுக்கு நான் சொல்றேங்க, ஒரு வழி இல்லாதவங்களுக்கு ஃப்ரீயா கொண்டு கொடுக்கலாமா கொடுக்கூடாதா?
ஏதாவது ஒண்ணு பேசி அது தனியா
அவங்க என்ன சொல்ற வேண்டாம்னு சொல்றாங்க, எப்படி நியாயம் தலைவரே?
பேசிக்கலாம். எல்லாரும் பணம் கட்டுறேன்னு சொல்லிட்டாங்க. இல்லாதவங்களுக்கு தான் கொடுக்குறாங்க. இதுல என்ன தப்பு?
அது விடு, அது நான் என்ன பேசுறேன்? இல்லாத
அப்புறம் அதை பிடிச்சி பேச சொல்லிட்டு இருந்தா
இல்லாதவங்களுக்கு கொடுத்தா ஆகணும். அது நியாயமான விஷயம் தான்.
வா, ஒண்ணுமே இல்லைங்க.
ஆ.